Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அதிகாலையிலே இப்படி ஜெபித்தால் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க வெகு காலமா ஜெபிச்சோம், அந்த ஜெபம் கேட்கப்படவில்லையா? அதனால நீங்க சோர்ந்து போயிருக்கீங்களா? நீங்க அதிகாலையிலே இப்படி ஜெபித்தா உங்க ஜெபம் கேட்கப்படும். இப்போ நம்ம பைபிள்ல மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். பாங்க பாருங்க, எப்ப பண்ணியிருக்காங்க? அதிகாலையில இருட்டோட எழுந்து புறப்பட்டு. அதிகாலையில இருட்டும் கொஞ்சம் லைட்டா ஒரு வெளிச்சமும் இருக்கிற நேரத்துல எழும்பி போய் வனாந்தர இடத்துல ஜெபம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் நமக்கு அழகா சொல்லுது. நம்ம வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எப்போ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் இருக்கணும். அந்த அதிகாலை நேரத்தில் நம்ம தனி ஜெபம் பண்ணணும்னு சொல்கிறேன். தனி ஜெபங்கிறது நம்ம ஆண்டவருக்காக காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபம். நம்ம மட்டும் தனியாக இருந்து ஆண்டவற்றை பேசுகிற ஒரு ஜெபம். அதி எதுக்காக இப்படி தனி ஜெபம் வந்து அதிகாலையில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம மனிதனுடைய மைண்ட் அது வந்து மூணு மணிலேருந்து ஆறு மணி வரை நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மெடிடேஷன் டைம்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம ஆத்ம பாண்டிங்கில் வர முடியும். ஆண்டவரோட ஆத்ம பாண்டிங்கில் வரக்கூடிய டைம் தான் இந்த அதிகாலை மூன்று முதல் ஆறு மணி வரை உள்ள நேரம். இந்த நேரத்தில் நம்ம எழும்பி தனியாக இருந்து ஆண்டவரோட நம்ம ஒருங்கிணைந்து ஜெபிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஜெபிக்கிற ஜெபத்தில் ஒரு ஆவிக்குரிய பார்ட்னர் நமக்கு வேணும். பார்ட்னர் துணையாக ஜெபிக்கவங்க. அது ஒரு ஆள் இருந்தாலே போதுங்க. அதாவது ஆவிக்குரிய ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். இப்போ இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒரு அழகான பார்ட்னர் வச்சுக்கோங்க. அவங்களும் நீங்களும் சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்போது அது ஒரு மனப்படும். அந்த ஒரு மனம் படும்போது பாண்டிங், அதாவது ஆத்ம பாண்டிங்கில் வந்து ஆண்டவரோடு ஒருங்கிணைஞ்சு ஜெபிக்க இது பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் எல்லா ஜெபத்துக்கும் நம்ம ஜெப தேவைகளை அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்களும் ஜெபிப்பாங்க. அவங்களுக்குரிய ஜெப தேவைகளுக்காக நம்மளும் ஜெபிக்கலாம். அதான் சொல்லியிருக்கு, எங்கே இரண்டு பேர் ஒரு மனதோடு சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அங்கே நான் வாசம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய பார்ட்னர் உங்கள் கூட இருக்கும்போது, ஆவிக்குரிய ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட இருக்கும்போது, அதாவது ஒன்று ஒரு ஆள் தான் இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் நம்ம எல்லாமே ஷேர் பண்ணி அவங்ககிட்ட சொல்லி நம்ம ஜெபிப்போம். அந்த ஜெபம் வந்து ரெண்டு பேர்த்துக்கு மனமும் ஒரு மனதோடு ஜெபிக்கும். இதுதான் ஆவிக்குரிய பார்ட்னர். இப்படி ஒரு பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்குங்க. ரெண்டு இப்படி ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கும் போதும் அந்த ஜெபங்களும் கேட்கப்படும். மூணாவது பார்த்தீங்கன்னா கூட்டு ப்ரேயர், அதாவது நிறைய பேர் சேர்ந்து பண்ணுகிற ப்ரேயர் ஜெபம். இது வந்து சபையில் நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் சேர்ந்து இருந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டவரை தொழுது மகிமைப்படுத்தி துதிச்சு ஆராதனை பண்ணுகிற அந்த இடத்துல நம்ம ஜெபிக்கும் போது, நிறைய பேர் சேர்ந்து ஒரு மனதோடு நம்ம ஜெபிக்கும் போதும் அந்த ஜெபங்கள் வந்து ஆண்டவர் சமூகத்தில் எட்டும். நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம ஜெபிக்கிறது வந்து நான் ஜெபம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் போய் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறோம். ஆனால் ஒரு மனத்தோட ஜெபிக்கிறோமா? இல்லைன்னா ஏதோ ஜெபிக்கணுங்கிற ஒரு காரியங்களுக்காக சும்மா ஜெபிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெபிக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்குற அந்த முக்கியத்துவம் ஆண்டவருக்கு கொடுக்கறதில்ல. ஏன்னா எல்லா கடமைகளையும் அந்த நேர அந்தந்த நேரத்தில் கரெக்ட் கரெக்டாக செய்கிறோம். ஒரு வேலைக்கு போனால் இத்தனை மணிக்குள்ளே நம்ம அங்கே போனோம் அப்படின்னா அத்தனை மணிக்குள்ளே கிளம்பி அந்த வேலைக்காக ஒரு ஆஃபீஸோ ஒரு கம்பெனியோ ஏதோ ஒரு ஷாப்பாக இருந்த அவர் அந்த டைமுக்கு போகிறோம் இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனால் ஆண்டவருக்கு கொடுக்க டைம் இல்லை. சொல்லுவாங்க ரொம்ப டயர்டு, இன்னைக்கு ஃபுல்லாக பயங்கரமாக ஒர்க்கு, அதனால ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், அதனால் காலையில் என்னால் எழும்பி ஜெபிக்க முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன மனிதர்கள் முக்கால்லையும் நிறைய பேர்னே சொல்லுவீங்க, இப்படி சொல்கிறது உண்டு. சில டைம் நாமளே சொல்கிறோம். அப்போ அங்கே வந்து என்னதாகுதுன்னா, உலக பிரகாரமான காரியங்களுக்கு, மனிதர்களுக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் தொழிலுக்காக இருக்கலாம், வேலை வாய்ப்புக்காக இருக்கலாம், படிப்புக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியங்களுக்காக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோம், நேரத்தை செலவு பண்ணுறோம். ஆனால் காலையில் எழும்பி ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்றதுக்கு டயர்டு, தூக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த டய அந்த டைமை நம்ம என்ன பண்ணுறோன்னா யூஸ் பண்ணாமல், ஆண்டவரோடு ப்ரேயர் பண்ணாமல் விட்டுறோம். இப்படி நம்ம ப்ரேயர் லைஃப் வீக்காக வீக்காக என்ன ஆகுது அப்படின்னா, பத்து வருஷம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக உங்கள் ப்ரேயர் லைஃப் குறையும் போது நீங்கள் எதுக்காக உங்கள் டைமை நீங்கள் கொடுக்குறீங்களோ அங்கே உங்கள் ஆசீர்வாத தடை வந்து ஏற்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கணும்னா, உங்கள் ஜெபம் கேட்கப்படணும்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேறாத காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மூன்று ஜெபத்தை நீங்கள் பண்ணுங்கங்க. அதுலேயும் குறிப்பாக அதிகாலையில் நீங்கள் தனிமையாக இருந்து ஆண்டவனை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவற்றை தனியாக இருந்து சொல்லுங்க. அப்பா எனக்கு இந்த வலி இருக்குது, இந்த வேதனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவர்கிட்ட உங்கள் தேவைகளையோ இல்லைன்னா உங்கள் மன வலிகளையோ பாரங்களையோ நீங்கள் சொல்லும்போது, ஜெபிக்கும்போது, அதிகாலையில் தனிமையாக இருந்து தனி ப்ரேயர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜெபங்கள் வந்து கேட்கப்படும். நீங்கள் எதுக்காக ஜெபிக்கிறீங்களோ அதுக்குரிய பதிலை ஆண்டவர் தருவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் கடந்து வரும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்பா வாழ்க்கையில எந்த தேவைகளுக்காக அப்பா விழித்திருந்து ஜெபிக்கிறாங்களோ அதிகாலையில அந்த தேவைகளை அப்பா நீங்க சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அந்த கார் அந்த ஜெபத்துக்குள்ள பதிலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படியே செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்குரிய பதில் கண்டிப்பாக கடந்து வரும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.